சிந்து பைரவி சீரியல்ல அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆறுமுகம் வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. இதுக்கு மேலே நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, இந்த நிமிஷமே நீ வீட்டை விட்டு வெளியே போ, வெளியே போடின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. உடனே அன்னபூரணி அங்கே வராங்க. என்னடா நினச்சிட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க ஆறுமுகம், தயவு செஞ்சு நீ அவன் மேலேருந்து கையை எடு, அவளை அடிக்கிறதுக்கு உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும், எதுக்காக அவளை இப்படி நீ கஷ்டப்படுத்துற, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிடு, என் கண்ணு முன்னாடி நிற்காதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுத்துறாங்க. அம்மா, நான் பண்றது மட்டும்தான் உன் கண்ணுக்கு தெரியுது, அவளால தான் உன் உயிர் இந்த அளவுக்கு ஆபத்துல இருந்தது, அதை பத்தி நீ கொஞ்சமாவது நினைச்சு பாத்தியா சொல்லுமா, அதை பத்தி நீ நினைச்சு பாத்தியா, உன்னுடைய உயிரை எந்த அளவுக்கு வந்து இப்படி பண்ணியிருந்தான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே இங்க பார், அவ மறைச்சது எல்லாமே எனக்கும் தெரியும், அவ மட்டும் சரியான நேரத்துக்கு எனக்கு மருந்து மாத்திரைன்னு கொடுக்கலன்னா நான் இந்த அளவுக்கு இப்படி நின்று கூட பேசியிருக்க மாட்டேன், அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. அம்மா என்ன ஆனாலும் சரிம்மா, இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கா, இனி அவ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. அப்படியாப்பா சரி, இப்போ வந்து பைரவி உண்மையை மறைச்ச விஷயம் உனக்கு வந்து தப்பா தெரியுதுன்னா உன்கிட்ட நானும் தான் என்னுடைய தலையில் அடிப்பட்ட விஷயத்த மறைச்சிருக்கேன், அப்ப நானும் வீட்டை விட்டு போயிடட்டுமான்றாங்க. அம்மா நீ எந்த தப்பும் பண்ணலை, தப்பு பண்ணது முழுக்க அவ தான், அது எப்படிப்பா அவ தப்பு பண்ணதா நீ நினைக்கிற, ஒரு வேளை பைரவி இந்த வீட்டை விட்டு போகணும்னு நீ முடிவு எடுத்தினா உன் ஆசையை நான் தடுக்க மாட்டேன், என் மருமக கூட நானும் கிளம்பி போயிட்டே இருப்பேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா அன்னபூரணி சொல்றாங்க. இதை கேட்டதும் என்ன பண்றதுன்னு தெரியாம ஆறுமுகம் ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே கோபத்துல இருக்காங்க. இப்ப நம்ம அன்னபூரணி பைரவி அவன் பேசினது எதையும் நீ மனசுல எடுத்துக்காத, தயவு செஞ்சு மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு பைரவி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க நம்ம அன்னபூரணி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.